Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு அதிகாலையில் 4 மணிலேருந்து 5:30 வரைக்கும் நான் செய்த பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம தினமும் தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக அது நிறைவேறும். நான் ஒரு வேண்டுதல் வச்சு இந்த பூஜையை நேற்றுலேருந்து நான் வந்து தொடங்கியிருக்கேன். இது ரெண்டாவது நாள். ரொம்ப ரொம்ப அழகாக மங்களகரமாக இன்றைக்கி காலையில் அதிகாலையிலே பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அப்படியே நான் வந்து வெளியில் போய் வாசல் தெளித்து கோலமெல்லாம் போடலை. நான் அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்தேன். ஏன்னா அன்டைமில் நம்ம வந்து 4 மணிக்கெல்லாம் வெளியில் போக முடியாது அப்படிங்கிறக்காக வீட்டுக்குள்ளேயே இருந்து அமைதியாக என்னோடய தியான நிலையை அப்படியே ரொம்ப அழகாக என்னோடய எண்ணோட்டத்தை ரொம்ப மேல் நோக்கி எனக்கு என்ன தேவையோ அதை மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் அதிகாலையிலே கேட்டேன். அது கண்டிப்பாக நடக்குங்கிற அந்த கவுளி சவுண்டு இருக்குதுல்ல, அது வந்து சொல்லும். அது கண்டிப்பாக அது இன்றைக்குமே அது சொன்னுச்சு, அது நடக்கும் அப்படின்னு. சீக்கிரமே அது நடக்கும். என்ன வேண்டுதல் அப்படிங்கிறத நான் நடக்கும்போது சொல்கிறேன். ஏற்கனவே பல வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அது நடக்குங்கிற நம்பிக்கையோடு என்னோடய பூஜைகளை நான் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டே இருப்பேன். எத்தனை நாள் ஆனாலும் சரி என்னோடய பூஜையை நான் தொடர்ந்து செஞ்சிட்டே இருப்பேன். இப்போது நேற்று வச்சுருந்த பூவெல்லாம் இருந்ததுல அதெல்லாம் வந்து விநாயகர்கிட்டலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தீபத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வந்து தீபம் மட்டும் ஏற்றிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மனசு வந்து ஒருநிலைப்படுத்தி நாம் இந்த கடவுளுக்கிட்ட இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் கேட்கும்போது நம்மளுக்கு நடக்குதோ இல்லையோ, ஆனால் நடந்த மாதிரி ஒரு ஃபீலே நம்மளுக்கு ஏற்படும். அவ்வளோ ஒரு வைப்ரேஷனான அந்த நேரத்தில் ரொம்ப காமாக நம்மளுடைய மனசு வந்து எந்த ஒரு நிலையுமே யோசிக்காது, எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் யோசிக்காது, எங்கேயுமே மைண்டு வந்து ரொம்ப டைவர்ட் ஆகி போகாது, ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த அமைதியான அந்த நேரத்தில் அந்த அமைதியாக இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சமே அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மனே நேரம் வந்து அந்த முகூர்த்த நேரத்தில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அனுகிரகம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த அனுகிரகம் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் இந்த பூஜையை செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். நம்பிக்கையோடு நான் வந்து இந்த பூஜையை நான் செய்கிற ஒவ்வொரு பலனையுமே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் எவ்வளவு அச்சீவ்மெண்ட் ஆகிருக்கு இந்த பூஜை செஞ்சு, எவ்வளவு நான் நினச்ச காரியங்கள் எல்லாமே நடந்திருக்குது, நினைக்காத காரியங்களுமே நடந்திருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த பூஜையை செஞ்சு நம்ம பலன் அடைவதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா எந்திரிக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லா பெண்களும் இந்த டயத்தில் நம்ம எந்திரிச்சு பழகிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் தான் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம எந்திரிச்சு பழகிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சமே நம்மளை வந்து எழுப்பி விட்டுரும். நேற்று கூட ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நான் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இப்போல்லாம் எந்திரிக்க முடியல, பூஜை செய்ய முடியல, ரொம்ப வந்து உடம்பு டயர்டாயிருது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இதுக்கு நான் என்ன பண்ணணும் அதை பற்றி சொல்லுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லைம்மா. நம்மளுடைய எதிர்பார்ப்பு, நம்மளுக்கு இது நடக்கணும்னு நினச்சோம் அப்படின்னாவே அதுக்காக நம்ம ஓடிட்டே தான் இருப்போம் இல்லையா? இப்போது ஒரு 8 மணிக்கு இல்லை 7:30க்கு இல்லை 6:30க்கு எந்திரிக்கிறது ஒரு அரை மணி நேரத்துக்கு அல்லது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிக்கிறதுனால நம்மளுடைய வாழ்வு மேலோங்கி போயிட்டு இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய டார்கெட்டு தான், நம்மளுடைய லட்சியம் ஒன்று நம்மளுக்குள்ளே ஒன்று உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்காக நம்ம ஓடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக நம்ம முன்னாடி எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுலையும் எந்த ஒரு தப்புமே கிடையாது. இதன் மூலம் அது நடக்குது அப்படின்னா இதை நம்ம தாராளமாக செய்யலாம் இல்லையா? நிறைய பேர் வந்து அதை தான் கேட்குறீங்க கமெண்ட்ஸில், அக்கா நான் வந்து ஒரு நாள் செய்கிறேன் அல்லது ஒரு வாரம் செய்கிறேன், அதுக்கப்புறம் என்னால் முடியல அப்படின்னா உங்களுடைய எண்ணோட்டம் வந்து அப்படி தான் இருக்குது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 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 விஷயத்தை நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது முடிகிற வரைக்கும் நாம் வந்து விடாப்பிடியாக அதை இருந்து நாம் வந்து செய்யணும். அப்போ தான் அது பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய உழைப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி கனி கிடைக்கணும் அப்படின்னா நாம் வந்து தொடர்ந்து ஓடிட்டே தான் இருக்கணும். அதை எட்டி பிடிக்கிற வரைக்கும் நாம் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும். கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், அடுத்து நம்ம எட்டி குதிக்க குதிக்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த கனி வந்து நம்மளுடைய கைக்கு கிடைச்சிரும் இல்லையா? அது மாதிரி தான் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஐயோ 4 மணி ஆயிடுச்சா எந்திரிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எந்திரிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா அலாரமே தேவையில்லை, நம்மளை ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சம் எழுப்பியே விட்டுரும். அதே டயத்துக்கு நம்ம எந்திரிச்சு நம்மளுடைய பூஜையை நம்ம பாட்டுக்கு எப்போதும் போல் நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தியான நிலையில் ரொம்ப ரொம்ப அமைதியாக இந்த 5 முக தீபத்தை ஏற்றிட்டு அப்படியே நீங்கள் வந்து அமைதியாக உட்காந்துருங்க. உட்காந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதார அந்த தெய்வத்துக்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. அதிகாலையில் குலதெய்வத்தை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அந்த தீப ஒளியை பார்த்து அந்த வரத்தை சொல்லிகிட்டே இருங்க. ஒவ்வொரு தீப ஒளி 5 விளக்கு ஏற்றிருக்கோம் அப்படின்னா அந்த 5 விளக்கையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே சொல்லிகிட்டே இருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். நான் நடக்கிற விஷயங்களை தான் நான் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நான் பதிவாக கொடுக்குறேன். அதனால் அது கண்டிப்பாக நடக்கும். நீங்களே பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் நினைக்கிறது அது கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு நான் வந்து ஓடிட்டே இருப்பேன். அது நடக்கும். நடந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே நம்புவீங்க.
நேற்று கொடுத்த vlog வீடியோவில் ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா அவங்களுடைய பேர் வந்து திலீப் குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அக்கா சூப்பர், உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறேன். நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். 6 வருஷம் ஆச்சு. 3வது வருஷம் உங்கள் வீடியோவை பார்த்து தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். 6 மாதமாக மனசே சரியில்லை அக்கா. ஹவுஸ் ஓனர் அம்மா வீட்டில் ஊதுபத்தி பற்ற வைக்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு சேரலைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு நிம்மதியாக சாமி கும்பிட முடியலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாடகை வீட்டில் தானே சிஸ்டர் இருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடியது, உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது, அப்படி ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்தால் தான் நம்ம வாழ்கிறதுக்கே ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா? சொந்த வீடாக இருந்தால் கூட நம்ம மாறி போக முடியாது. ஆனால் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எத்தனையோ வீடுகள் வேணாலும் நம்ம வந்து மாறி போயிட்டே இருக்கலாம். அதுக்கு தான் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, சொந்த வீட்டுக்காரனுக்கு ஒரு வீடு, வாடகை வீட்டுக்காரனுக்கு பல வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களை ஊதுபத்தி ஏற்றக்கூடாது, அவங்களுக்கு அது தொந்தரவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறீங்களா என்ன விஷயங்கிறது எனக்கு தெரியல. இல்லை காம்பவுண்டு வீடா என்னங்கிறதும் நம்மளுக்கு நீங்கள் சொன்ன கமெண்ட்ஸ் மூலம் எனக்கு அது புரியல. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வாடகை வீடு விட்டுருந்தாலுமே அந்த வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி போச்சு அப்படின்னாவே அவங்களுக்கும் அது நல்லது தானே. அதனால ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி காட்டெல்லாம் ஒருத்தர் வந்து தடை போடுறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருந்து வாழணுங்கிற அவசியம் வந்து இல்லவே இல்லை இல்லையா? அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச வீடாக, மனசுக்கு நிறைவான ஒரு வீடாக, ஒரு பூஜை மூலம்தான் வந்து நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதலை வந்து வேண்ட முடியும். அது நடக்குங்கிற நம்பிக்கையோடு நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வு ஓட்டத்தையும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் ஒரு பூஜையே செய்யக்கூடாது, ஒரு கற்பூர சாம்பிராணியே ஏற்றக்கூடாது அப்படிங்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் நிம்மதியாக கண்டிப்பாக இருக்கவே முடியாது. வேறு வீடு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச வீடாக பார்த்து போய் நீங்கள் வந்து குடியிருங்க. நானும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிறேன், உங்களுக்கு சீக்கிரமே உங்கள் மனசு போல் நீங்கள் சீக்கிரம் வீடு கட்டுவீங்க. அதை கூடிய சீக்கிரம் எனக்கும் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. நானும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் சிஸ்டர், கவலைப்படாதீங்க சரிங்களா? உங்களுக்கு எது நிம்மதி கொடுக்குதோ அதை வந்து தாராளமாக செய்யுங்க. வேறு வீடு பாருங்கள், போய் அங்கே போய் நிம்மதியாக வாழுங்க. நிம்மதி தான் மனுஷனுக்கு ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். அதனால் நிம்மதியாக இருக்கக்கூடிய இடத்துல போய் சந்தோஷமாக வாழுங்க. அதுக்கப்புறம் வந்து ரமேஷ் கவி அப்படிங்கிற ஒரு ஐடி, அக்கா உங்கள் வீடியோ பார்த்து என்னோடய வீட்டை மாற்றிட்டே அக்கா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you sister, thank you so much. அதே போல் பார்த்தீங்கன்னா மஞ்சுளா மஞ்சுளா அப்படிங்கிற ஐடியிலேருந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் எனக்கும் வீட்டை இப்படி வச்சுக்கணுன்னு ரொம்ப ஆசை சிஸ், பட் நாங்கள் ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம், ஸ்பேஸ் வந்து ஒன்லி 2 ஃபீட் தான் சிஸ். இந்த இடத்துல எப்படி அழகுபடுத்தலான்னு ஒரு டிப்ஸு கொடுங்க சிஸ்.
என்றாலும் கொஞ்சம் செடிகள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அந்த 2 அடி தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்குள்ளே உங்களுக்கு சின்ன சின்ன இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கி வைங்க சிஸ்டர். அதாவது தண்ணி வந்து கீழே லீக் ஆகாமல் டைல்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா அதில் எல்லாம் கரை பிடிக்கும். ரொம்ப நீட்டாக கீழே ஒரு தட்டம் வச்சு குட்டி குட்டி பிளான்ட்ஸை வந்து ரொம்ப அழகாக வாங்கி வைங்க. இப்போ நம்ம வீட்டிலே விநாயகருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன்ல, அந்த செடிக்கு பேர் மறந்துருச்சு எனக்கு. அது மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு பச்சை பசேல் இருந்தது அப்படின்னாவே வீடே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி செய்யுங்க. நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் வைங்க. அதே போல் நிறைய மணி பிளான்ட் செடியும் நீங்கள் வந்து வச்சு வளர்க்கலாம். அதே போல் துளசி மாடமும் நீங்கள் வந்து அந்த முன்னாடியே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ எது சௌரியமோ அதை பார்த்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் வந்து NT Bharat அப்படிங்கிற ஐடியிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாய் டியர் செல்ல அம்மணி, நீங்கள் எனக்காக 1 வீக்காக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன். சாரி, நான் வந்து 1 வீக்காக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேன், உங்களை பார்த்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் happy அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். நீங்கள் எல்லாம் வந்து ஹாப்பியாக இருக்கணும், அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஓடிட்டு இருக்கேன். நான் வந்து அந்த வீடியோவாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவை கொடுக்குது. இந்த ஒரு வீடியோ பார்க்குற மூலியமாக உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு குறையுது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலியமாக நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். அதுதான் நான் வந்து பெரிய ஒரு அச்சீவாக நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இதயா இதயா அப்படிங்கிற ஐடியிலேருந்து சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸ் எப்போதும் நான் வந்து பார்ப்பேன். அக்கா பாம்பு கற்றாழை இன்டோர் பிளான்ட்ஸில் வைக்கலாமா அக்கா? அது மேலே நீளமாக இருந்துச்சு, அதில் கொஞ்சம் நுனியில் கட் பண்ணி விட்டுட்டேன், வளருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நல்லா வளரும் சிஸ்டர். நீங்கள் அதோட வேர் மட்டும் இருந்தாவே போதும், பாம்பு கத்தாழை வந்து சூப்பராக தழைஞ்சு வரும். நிறைய குட்டி குட்டியாக அதை சுற்றி வந்து நிறைய புது செடிகளும் வர ஆரம்பிக்கும். அதனால் ஒன்றும் கவலையெல்லாம் பட்டுக்காதீங்க. கட் பண்ணி விட்டாலும் அது வந்து தழைய ஆரம்பிக்கும். லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து தெளித்து விடுங்க, நல்லா வளரும் சிஸ்டர். அப்புறம் வந்து வனிதா வனிதா அப்படிங்கிற ஐடியிலேருந்து அக்கா நீங்கள் யூஸ் பண்ணுற சாம்பிராணி விபூதி நேம் சொல்லுங்கள் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படியெல்லாம் வந்து இந்த பிராண்டடு தான் வாங்கணும் அப்படிலாம் நான் வாங்குறது இல்லைம்மா. மளிகை ஜாமானில் கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு எழுதிடுவேன், விபூதின்னு எழுதுவேன். அவங்க என்ன வாங்கிட்டு வர்றாங்களோ அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுக்குன்னு நான் பிராண்டடெல்லாம் ஒன்றும் இதுதான் வேணும் அப்படியெல்லாம் நான் வந்து கேட்குறதில்ல. பெரும்பாலும் பிராண்டட் அப்படி நல்ல சாம்பிராணி அப்படின்னா பால் சாம்பிராணி தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப நல்ல சாம்பிராணி. வீடு வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதே இது நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறோம் அப்படின்னா அது ஏற்றும் போது ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஆனால் அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து பால் சாம்பிராணி போடுற அளவுக்கு வந்து இருக்கவே இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால வந்து பிராண்டடுன்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்க மாட்டேன். ஆனால் வந்து பால் சாம்பிராணி வந்து அந்த கட்டி சாம்பிராணி வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் வாங்கி நுணுக்கி வச்சுக்கோங்க. அதை வந்து வாரத்துக்கு 2 டைம் நல்லா வீடு ஃபுல்லாக வெள்ளி செவ்வாய் நாட்களில் போட்டு விடுங்க. அப்போ வீடு வந்து நல்ல ஒரு தெய்வீக மனமாகவும் இருக்கும், நல்ல பாசிட்டிவிட்டி நிறைஞ்சும் இருக்கும். அதுக்கப்புறம் அஸ்வின் பிபிஎஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து அக்கா நிலைவாசல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து முடித்த பின் பூஜை அறையில் ஹால் கிச்சனில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா, இல்லை நிலைவாசல் தீபம் ஏற்றும் போதே உள்ளேயும் உடனே தீபம் ஏற்ற வேண்டுமா, ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்படி வேணாலும் செய்யலாம் சிஸ்டர். நீங்கள் ஃபஸ்ட்டு வெளியில் தீபம் ஏற்றிட்டு அப்படியே நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வெளியில் சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து சாம்பிராணி காட்டலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே தீபத்தை ஏற்றிட்டு வெளியில் போய் ஏற்றாதீங்க. மலை ஏற்றிட்டு தான் நம்ம வெளியில் போய் வாசல் கூட்ட தெளிக்க அப்படி செய்யணும். அப்படி தான் பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, ஆன்மீகவாளர்களும் இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதனால் வெளியில் வாசல் படியிலேருந்து தீபம் ஏற்றி வீட்டுக்குள்ளே தீபம் வைங்க. வாசல் படியிலேருந்து சாம்பிராணி அப்படியே வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து ஃபுல்லாக காட்டி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையை ரொம்ப நிறைவாக செஞ்சு முடிச்சிட்டேன். என்னுடைய வேண்டுதல் நடக்குங்கிற நம்பிக்கையோடு நான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேன். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும், நினச்சது நடக்கணும், கஷ்டங்கள் தீரணும், வீடு கட்டுற யோகம் வரணும், இப்படி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ அதை நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செஞ்சு பாருங்கள். உடனே நடக்கும், முழு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா காரியத்துக்குமே வெற்றி வந்து கண்டிப்பாக நிச்சயம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.